வணக்கம். Etti Talksல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் வழக்கில் நீதியரசர் அதிரடி உத்தரவு, பாய்ந்தது வழக்கு. யார் மீது? தர்கா தரப்புக்கு. உங்க எல்லாருக்கும் தெரியும், திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதியரசர் GR Saminathan அவர்கள் வந்து அதிரடியாக உத்தரவு போட்டார். ஒண்ணுக்கு 2 முறை போட்டாரு. 2 முறையும் இந்த அரசாங்கமானது நிறைவேற்றவில்லை. அதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது GR Saminathan அவர்கள் எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வழக்கு 9ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அந்த 9ஆம் தேதி விசாரணைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட காவல்துறை ஆணையர், அப்புறம் மதுரை மாவட்ட இணை ஆணையர், கோயில் செயல் அலுவலர், இவங்க 4 பேரையும் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். இந்த 4 பேரும் ஆஜராகி இருந்தாங்க. அப்போ GR Saminathan நீதியரசர் அவர்கள் வந்து கோயில் செயல் அலுவலரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி அப்படின்னு பார்க்கும்பொழுது, எங்க பழனி ஆண்டவர் கோயிலுக்கு கள்ளத்தி மரம் சொந்தம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா, கள்ளத்தி மரம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் கோயிலுக்கு சொந்தம், எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். சரி, பழனி ஆண்டவர் கோயிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் வந்து இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் கொடியேற்றிருக்கிறாங்க சந்தனக்குழு திருவிழாவுக்காக. பிறை நிலவு போட்ட கொடியை கள்ளத்தி மரத்தில் அவங்க ஏற்றிருக்கிறாங்களே, அதை பார்த்தும் நீங்க ஏன் தடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, நான் லீவு ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு சொன்னார். சரி, இந்த மாதிரி கொடி ஏற்றிருக்கிறாங்க அப்படின்ற தகவலானது மீண்டும் வேலைக்கு வந்த பிறகு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் தர்கா மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஏன் காவல்துறை இடத்துல நீங்க புகார் அளிக்கல? அப்புறம் அவர் அமைதியா இருந்தார். உடனடியாக GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் கள்ளத்தி மரத்துல இஸ்லாமியர்கள் கொடியேற்றினது சட்டப்படி தப்பு. உண்மையாகவே இந்துக்கள் பொறுமையா இல்லைன்னு வச்சுங்களேன், அங்க பெரிய பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கும். அதற்கு கோயில் செயல் அலுவலரே வந்து பாத்தீங்கன்னா காரணமாக இருந்திருக்கின்றார். அதனால கள்ளத்தி மரத்துல கொடியேற்றினது சட்டப்படி தப்பாக இருப்பதுன்ற காரணத்தினால காவல்துறையில புகார் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் செயல் அலுவலர்கிட்ட சொன்னாரு. அப்புறம் காவல்துறை அதிகாரியை பார்த்து கோயில் செயல் அலுவலர் வந்து புகார் அளிப்பாரு, நீங்க உடனடியாக கோயிலுக்கு சொந்தமான மரத்துல கொடி ஏத்துனது தொடர்பாக வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்கணும். நீங்க பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்ற விஷயத்தை என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
அது மட்டும் இல்ல, என்னங்க, நான் விளக்கேற்ற வேண்டும் என்று நான் உத்தரவு போட்டேன், அதை தாண்டியும் யாரு 144 தடை உத்தரவு போட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேட்டார். அதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்த வரைக்கும் நான் தான் 144 தடை உத்தரவு போட்டேன், நீங்க போட்டீங்களா, வேற யாராவது போடுறதுக்கு அழுத்தம் கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டார். இல்ல, நானே தான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் சொன்னார். பிறகு காவல்துறை ஆணையர்கிட்ட வந்தாங்க. நீங்க இந்த மாதிரி தீபம் ஏற்றுவதற்கு பாதுகாப்பு அளித்து தீபம் ஏற்ற உத்தரவு போட்டேன், ஆனா அந்த உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தல, அங்க கலவரம் வரும் என்று சொல்லிட்டு 144 தடை உத்தரவு போட்டதை நடைமுறைப்படுத்தினது யாரு? காவல்துறை ஆணையரா இல்ல காவல்துறை இணை ஆணையரா இருக்கக்கூடிய இனிகோவா அப்படின்னு கேட்டாங்க. அது காவல்துறையினுடைய இணை ஆணையரா இருக்கக்கூடியவர் நான் தான் வந்து 144 தடை உத்தரவை நடைமுறைப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நீதிமன்றம் வந்து தடை உத்தரவை நீக்கிறாங்க. அப்படி தடை உத்தரவை நீக்கின பிறகு மீண்டும் 144 தடை உத்தரவு இருக்குன்னு சொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது? அப்போ நீதிமன்றத்தை தாண்டி கலெக்டர் பெரியவரா, இல்ல காவல்துறை ஆணையர் பெரியவரா, இணை ஆணையர் பெரியவரா, இல்ல கோயில் அலுவலரா? இப்போ ஒண்ணும் இல்ல, நீங்க தீபம் ஏத்த மாட்டோம் என்ற முடிவை கோயில் அலுவலராக இருக்கக்கூடிய நீங்க எடுத்தீங்களா, இல்ல சேகர் பாபு வந்து தீபம் ஏத்த மாட்டோம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி நீங்க ஏத்தாம விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கோயில் செயல் அலுவலரும் வந்து இல்ல நானே தாங்க முடிவெடுத்தேன், எனக்கு பின்னாடி யாரும் உத்தரவு போடல அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே வந்து நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தாததுக்கு நாங்க தான் காரணம், பின்னாடி யாருமே இல்லை அப்படின்னு வந்து GR Swaminathan கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சரி எல்லாரும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த வழக்கு நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா நீதிமன்ற உத்தரவை இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி IAS IPS படித்த அதிகாரிகளே நீங்க மதிக்கலைன்னா சட்டம் தெரியாத பாமரர்கள் எப்படி மதிப்பாங்க? அதனால நிபந்தனையற்ற மன்னிப்பு நீங்க கேட்கணும். இல்லைன்னா கடுமையான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுத்து விசாரித்து அதற்குரிய தண்டனை நான் அறிவிப்பேன், விடவே மாட்டேன் அப்படின்னு வந்து GR Swaminathan வந்து கலெக்டர்கிட்டையும் அப்புறம் காவல்துறை ஆணையர்கிட்டையும் இணை ஆணையர்கிட்டையும் கோயில் செயல் அலுவலர் இருக்கார அவர்கிட்டையும் சொன்னாரு. உடனடியாக அரசாங்க தரப்புல ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை பிப்ரவரி 2ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வைச்சிருக்கீங்க நீதியரசர், அதற்குள்ளாக நான் வந்து நிலைமை என்னன்றதை எடுத்து சொல்லி 2ஆம் தேதிக்குள்ள வந்து நான் மன்னிப்பு கேட்க வச்சு ஒரு புதிய அபிடவிட்டை வந்து நான் ஃபைல் பண்ண சொல்றேன். அதனால எந்த நடவடிக்கையும் எடுக்க வேணாம், எங்களுக்கு போதிய கால அவகாசம் கொடுங்க, நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த கலெக்டர் சார்பா, ஆணையர் சார்பா, இணை ஆணையர் சார்பா வந்து கேட்டுக்கிட்டாரு. ஆனா GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னா, ஒன்றும் இல்லைங்க, இவங்க வந்து கோர்ட் ஆர்டரை வந்து மீறி இருக்கிறாங்க. ஆனால் அவங்க முகத்தில் பாருங்களேன், ஏதாவது ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கா பாருங்களேன். என்னடா இவ்வளோ தூரம் படித்து வேலைக்கு வந்திருக்கிறோம், நீதிமன்ற உத்தரவை மதிக்கணும் என்ற எண்ணமே கிடையாது. ஆனால் நம்ம பண்ணது தப்பு என்ற எண்ணமே அவங்க முகத்தில் இல்லவே இல்லை. நான் தான் பண்ணேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு சவால் விடுற மாதிரி அவ்வளோ தைரியமாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு நீதிமன்றம்னா என்னன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு ஜிஆர் சாமிநாதன் அவர் சொன்னாரோ என்ன தெரியல. நான் பாருங்க, நீங்க கொஞ்சமாவது வருத்தப்பட்டிருக்கணும், உங்ககிட்ட ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கணும். சட்டத்தை நாமளே மதிக்கலாம், பாமரர்கள் எப்படி மதிப்பாங்க என்ற ஒரு எண்ணம் இருக்கணும். இவங்க கிட்ட இல்லை. அதனால நான் பிப்ரவரி 2ஆம் தேதி நீங்க என்ன ஃபைல் பண்றீங்கன்னு பார்ப்பேன், இல்லைன்னா கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு ஜிஆர் சாமிநாதன் சொன்னார். அது மட்டும் கிடையாது, இந்த இனிக்கோ இணை ஆணையர் இருக்கார்ல, காவல்துறை இணை ஆணையர், அவர் தான் வந்து நம்ம ஜிஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டும், தொழில் பாதுகாப்பு படையானது அதற்கான பாதுகாப்பை தரும் அப்படின்னு உத்தரவிடுகின்ற பொழுது உடனடியாக தொழில் பாதுகாப்பு படையினரை தடுத்து நிறுத்தி, தீபம் ஏற்ற போன ராம ரவிக்குமார் அவர்களையும் தடுத்து நிறுத்தி, இந்த பாருங்க தீபம்லாம் ஏற்றக்கூடாது, கலவரம் வரும், அதனால தயவு செய்து மேலே போகிறத தவிர்த்துருங்க, 6 மணிக்கு மேலே மலை மேலே நாங்கள் யாரையும் அனுமதிப்பது கிடையாது அப்படின்னு தடுத்து நிறுத்தினார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ராம ரவிக்குமார் மற்றும் வழக்கறிஞர்கள்லாம் கேட்டாங்க, சார் இது நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கானது உங்கள் மீது பாயும், புரியுதுங்களா? அதனால தயவு செய்து எங்களை தடுக்காதீங்க, தொழில் பாதுகாப்பு படைன்னு இருக்காங்க, நாங்கள் மேலே போய் தீபம் ஏற்றணும் அப்படின்னு அங்கிறவங்களாம் கேட்குறாங்க. அதுக்கு காவல்துறை இணை ஆணையர் இனிக்கோ அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இனிக்கோ தன்கோன்னு நினைக்கிறேன் அவருடைய பெயர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏப்பா ஆணையர் உத்தரவு போட்டிருக்காருப்பா, நான் அதை நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட காவல்துறை ஆணையரும் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு எல்லாரும் தடுத்து நிறுத்தினார். ஆனால் நீதிமன்றத்துக்கு வந்து இனிக்கோ அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எந்த உத்தரவும் பிறப்பிக்கல, நானே தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த உத்தரவெல்லாம் பிறப்பித்து தடுத்து நிறுத்தினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கமானது நம்மளை என்ன பண்ண போகுது, அதனால அரசாங்கம் நம்ம பின்னாடி இருக்கும்போது நீதிமன்றம் ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு கலெக்டரு, காவல்துறையுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், அப்புறம் மதுரை மாவட்ட ஆணையர், இணை ஆணையர், கோயில் அலுவலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தைரியமாக நீதிமன்றத்தில் நிற்கிறாங்களாம். அதுலேயும் கலெக்டரை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடாதா? நீங்கள் 144 தடை உத்தரவு போட்டால் நீதிமன்றம் அதை நீக்கக்கூடாதா? நீக்கினா செல்லாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது, நான் பாருங்க, நீங்கள் வந்து உத்தரவு பிறப்பித்தீங்க, அந்த உத்தரவை எதிர்த்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்கோம். அதே மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்த்து கூட சுப்ரீம் கோர்ட்டு போக போகிறோம். அதனால நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெறப்பா நிற்கிறாராம்.
அதனால தான் GR சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் இனிக்கோ என்ற இணை காவல் ஆணையரை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னாராம். நான் பாருங்க, காட்சிகள் மாறும், ஆட்சிகளும் மாறும். அப்புறம் நீங்க செஞ்ச தப்பை கண்டிப்பா ஒரு நாளைக்கு உணர வேண்டிய சூழ்நிலை வரும். ஆட்சிகள் மாறினா இன்னைக்கு இருக்கின்ற வெறப்போடு நீங்க இருக்க முடியாது. உங்களுக்கு எதிராக நடவடிக்கை வரலாம். அப்போ உங்களுக்கு எதிராக நடவடிக்கை வருகின்ற போது நீங்க எங்க வரணும் தெரியுமா? இதே நீதிமன்ற கதவை தான் தட்டணும். அன்னைக்கும் இதே GR Saminathan தான் உங்களுக்காக நியாயம் எது அநியாயம் எது என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருப்பேன். அதனால தயவு செய்து இங்க GR Saminathan பிறப்பித்த உத்தரவு அப்படின்னு பார்க்காதீங்க. இது நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு பாருங்க. அப்படி நீதிமன்ற உத்தரவு தான் இது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நடைமுறைப்படுத்திருப்பீங்க. ஏன்னா ஒரு 4 பேர் மலை மேல ஏறி ஒரு தீபம் ஏத்தனா பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்ன நீங்க காலையில 6 மணிக்கு முன்பாக, மாலையில 6 மணிக்கு பின்பாக யாரையும் நான் மலை மேல ஏத்த விட மாட்டோம், போக விட மாட்டோம் அப்படின்னு சொன்ன நீங்க தர்கா தரப்புல சந்தனக்குடு திருவிழாவுக்கு கொடி ஏத்துறதுக்கு எத்தனை மணிக்கு போனாங்க? காலையில 6 மணிக்கு முன்னாடி போறத நீங்க ஏன் அனுமதிச்சீங்க? அது தப்பு இல்லையா? 4 பேர் போய் தீபம் ஏத்தனா மலைக்கு கீழே கலவரம் வரும்னு சொன்ன நீங்க அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா சந்தனக்குடு திருவிழாவுக்கு கொடி ஏத்தி இருக்கிறாங்க. கொடி எங்க வழக்கம் போல ஏத்துவாங்க? தர்காவில் இருக்கக்கூடிய கொடி மரத்தில் தானே ஏத்துவாங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு இந்துக்களுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்துல போய் கொடி ஏத்திருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் சட்ட ஒழுங்கு கெடாதா? காவல்துறையானது அதை ஏன் பார்த்துட்டு சும்மா இருந்தீங்க? அவங்களை ஏன் தடுத்து நிறுத்தல? அப்போ யாரோ சொல்லி இதை செஞ்சீங்களா, இல்ல ஒருத்தருக்கு ஒரு நிலைப்பாடு இன்னொருத்தருக்கு ஒரு நிலைப்பாடா அப்படின்னு GR Saminathan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்டாருங்க. ஆனா அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் பின்னாடி இருக்கின்ற தைரியமோ என்னமோ தெரியல, நீதிமன்றம் இவ்வளோ கேள்வி கேட்டும் அவங்க எதுக்குமே அசைந்து கொடுக்கல. ஆனா அரசாங்க ஊழியர் சார்பாக வந்து ஆஜரான வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இவங்க சார்பில் புதுசாக அஃபிடவிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணுறேன், நீதியரசர் அவர்களே கொஞ்சம் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி வரைக்கும் டைம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஒரு மாதிரி தான் இந்த அரசாங்கம் நடந்து கொள்ளுது, இந்துக்களுக்கு ஒரு மாதிரி தான் இந்த அரசாங்கம் நடந்து கொள்கிறது. அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரிகள் துணை போகிறது அதிகாரிகளுக்குத்தான் தேவையில்லாத ப்ரெஷரை உண்டாக்கும். ஏன்னா நிச்சயமாக இதே ஆட்சி இருக்கும்னு நம்மளால் உறுதியாக சொல்லவே முடியாது. அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் 60 வயசு வரைக்கும் அவங்க பதவியில் இருக்க போறாங்க. ஆனால் இன்னும் 60 நாளைக்கு பிறகு ஆட்சி மாறினாலும் மாறும், அது பெரிய சிக்கலை தரும். ஆனால் நாங்கள் எல்லாம் பார்த்துக்கிறோம், சுப்ரீம் கோர்ட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தருகின்ற தைரியத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இவங்க மதிக்கவே இல்லையா. நம்ம பண்ணது தப்பு என்ற குற்ற உணர்ச்சியே இல்லையா. அதனால அரசாங்க ஊழியர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுடன் சேர்ந்துக்கிட்டு ஆட்டம் போறது சரியில்லை அப்படின்னு இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசப்படுறாங்க. என்ன ஆவேசப்பட்டு என்ன காட்சி? அரசாங்கமானது கொஞ்சம் வேணும் நடுநிலையாக நடந்துக்கணும். இஸ்லாமியருக்கு எப்படி நாம் வந்து பாதுகாப்பு அளித்து அவங்க விழா வந்து ஜாம் ஜாம் கொண்டாட விட்டோமோ அதே மாதிரி இந்துக்களுக்கும் பாதுகாப்பு அளித்து ஜாம் ஜாம்னு கொண்டாட விட்டுருக்கணும். ஒரே ஒரு திரி, 1 லிட்டர் எண்ணெய், மேலே போய் ஒரு நான்கே நான்கு பேர், அதுலேயும் மூன்றாவது நபர் யாருமே கிடையாது. கோயில் அறங்காவலர் இருக்காங்க இல்லையா, அதை மாதிரி கோயிலில் வேலை பார்க்கக்கூடியங்க இல்லை கோயில் இருக்கக்கூடிய குருக்கள், இவங்க மட்டும் ஒரு 4 பேர் போய் தீபம் ஏற்றுங்கன்னு உத்தரவிட்டார். ஸோ அந்த மாதிரி தீபம் ஏற்றுவதற்கு கோயில் அலுவலரே முடிவு பண்ணி யார் ஏற்றலாம் அப்படின்றத உத்தரவிட்டு இருந்தாருன்னா இந்த பிரச்சனை எப்போதோ தீர்ந்திருக்கும். ஆனால் நாங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அரசாங்கம் காட்டுறதுக்காக இந்துக்களுடைய உரிமையை மறுத்து நீதிமன்றம் வரைக்கும் போனது இன்னைக்கு ஆளு அரசாங்கத்தை பற்றியும் அதிகாரிகளை பற்றியும் நீதியரசர்கள் விமர்சனம் பண்ணுகின்ற அளவுக்கு போயிடுச்சு. ஆனா அதிகாரிகளுடைய முகத்துல நாம் செய்தது தப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குதே கண்டி, தப்பு அப்படின்ற குற்ற உணர்ச்சி இல்லாத பொழுது என்ன பண்ண முடியும், என்ன சொல்லி நம்ம திருத்த முடியும்? ஆனா சமீப காலமாக ஒரு செய்தி பரவுது. நம்முடைய மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 23ஆம் தேதி தமிழகம் வருகின்றார். அவருடைய பொதுக்கூட்டத்தை வந்து நாம திருப்பரங்குன்றத்தில் வச்சுக்கலாமா அப்படின்னு வந்து பாஜகவினர் யோசனை பண்றாங்களாம். ஒருவேளை திருப்பரங்குன்றத்தில் மோடி அவர்களுடைய மீட்டிங்கை வச்சோம்னா திருப்பரங்குன்றம் மலை மீதோ இல்லை முருகன் கோயிலே போய் அவர் சாமி கும்பிட்டாருன்னா இந்த பிரச்சனையானது தமிழகம் முழுவதும் பேசுபடு பொருளாகும். ஸோ மக்களும் விழிப்படைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால திருப்பரங்குன்றத்திலே பொதுக்கூட்டத்தை வச்சுக்கலாமா, முருகன் கோயிலில் சாமி தரிசனம் பண்றதுக்கான வழியை ஏற்படுத்தலாமா அப்படின்னு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்களாம். ஒருவேளை மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அடா பாவீங்களா, இந்துக்களுக்கு எதிராக இருக்குது இந்த திமுக அரசாங்கம், புரிஞ்சுக்குங்கடா, நானாவது குறிப்பால உணர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றம் மலையின் மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்தாதுக்கு திமுக வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் இந்துக்களுக்கு அநீதி இயக்கக்கூடிய விஷயத்த சாமி தரிசனம் பண்ணி குறிப்பால ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பாரா மோடி அவர்கள்? ஏன்னா திருப்பரங்குன்றத்துல ஏன் வந்து மோடி சாமி கும்பிட்டார் என்று எல்லாரும் கேட்பாங்க. நம்ம பிரதமரே போய் அங்க சாமி கும்பிட்றான்னா அது பெரிய செய்தியாகும். அப்பதான் வந்து திமுக அரசாங்கம் வந்து மலைக்கு மேல தீபம் ஏத்தணும்னு சொன்னாங்க, நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. ஆனா 2 உத்தரவையும் இந்த அரசாங்கம் மதிக்காம உச்ச நீதிமன்றம் போயிருக்குது. இந்துக்கள் எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டாங்க, அதுக்கு நியாயமே கிடைக்கல. அதனால முருகன் கோயில் வந்து மோடி அவர்கள் இப்ப சாமி தரிசனம் பண்ணியிருக்கிறாருங்க. அவ்வளோ பிரசித்தி பெற்றதா இந்த முருகன் கோயில்னு போய் சாமி கும்பிட்டு இருக்காருங்க அப்படின்னு கூட ஏதோ ஒரு செய்தியை மக்களையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. திமுகவுடைய இந்து விரோத செயலானது எல்லாருக்கும் போய் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். பாஜக எடுக்கின்ற முயற்சி வெற்றி பெறுகிறதா இல்லை மோடியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் எந்த சர்ச்சையும் வேணாம் என்று சொல்லிட்டு வேற இடத்துல தேர்ந்தெடுக்கின்றாரா என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணுங்க. சரிங்க, இந்த தர்கா தரப்பானது கள்ளத்தி மரத்தில் கொடியேற்றுறது தப்பு என்று நீதியரசர் உத்தரவு போட்டு கோயில் செயல் அலுவலரை வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சொல்லி அந்த தர்கா தரப்பு மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார்கள். காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? கோயில் செயல் அலுவலர் வந்து புகார் அளிப்பாரா? பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் புகார் கொடுத்தும் காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்ற ஆவணங்களை ஒப்படைப்பாங்களா? அதுலையாவது இந்துக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குமா? ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தர்கா தரப்பானது நிலத்தை ஆட்டையோ போட்டுன்னு வந்து முருகனுக்கு சொந்தமான கள்ளத்தி மரமும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா தர்காவை பொறுத்த வரைக்கும் இது வகுப்பு சொத்து என்று சொல்லிட்டாங்கன்னா மேட்ரே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாம் போய் எங்கே போய் நிரூபிக்கிறது? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஜிஆர் சாமிநாதனை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 2ஆம் தேதி மன்னிப்பு கேட்கல, கடுமையான உத்தரவு பிறப்பிக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஜிஆர் சாமிநாதன் அவர்கள் பிறப்பிக்கின்ற உத்தரவு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் முன்னுதாரணமாக இருக்குமா? அரசாங்க அதிகாரிகள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொள்ள போறாங்களா, இல்லை மன்னிப்பு கேட்க போறாங்களா? தெரியல. உங்க கருத்து சொல்லுங்க இந்த வீடியோ தொடர்பாக. நன்றி.